அன்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பக்தி மன்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் கொடுங்க. இன்று திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அருகில் இருக்கும் படவேடு என்ற இடத்தில் உள்ள அம்மனை பற்றி பார்ப்போம். இந்த நகரத்தில் படவேடு ரேணுகாம்பாள் திருக்கோயில் அமைந்துள்ளது. வருடந்தோறும் ஆடி மாதத்தில் 7 வெள்ளிக்கிழமைகளில் மிகவும் பிரசித்தியாக திருவிழா நடைபெறுகிறது. படை பிளஸ் வீடு, படை வீடு, படைகள் தங்கியிருந்த இடம். ராசகம்பீர சம்புவராயர் என்னும் அரசன் தனது படைகளுடன் தங்கி போரிட்டதால் படை வீடு என்று பெயர் பெற்று பின்னர் படவேடு என மருவி வந்தது. இந்த அம்மன் கோயில் படவேட்டம்மன் என்று பெயர் பெற்றது. ஆரணி, தேவிகாபுரம், வந்தவாசி போன்ற பகுதிகள் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முக்கிய கேந்திரமாக விளங்கி வந்துள்ளது. இந்த அம்மன் கோயில் படவேடு என்னும் ஊரில் உள்ள ரேணுகாதேவி கோயிலில் படவேட்டம்மன் அருள் பாலிக்கிறாள். படவேட்டம்மன் ரேணுகாதேவியின் ஒரு வடிவம் என்று நம்பப்படுகிறது. ரேணுகாதேவி ஜமதக்கனி முனிவரின் மனைவி மற்றும் பரசுராமரின் தாயார். படவேட்டம்மன் சுயம்புவாக தோன்றியதாக கூறப்படுகிறது. பக்தர்களின் கஷ்டங்களை போக்குவதற்காக அம்மன் அங்கு வந்ததாக சொல்கிறார்கள். படவேடம்மன் கோவில் 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த கோயில் படவேட்டம்மன் மூலவராக இருக்கிறார். படவேட்டம்மன் கோயிலில் சக்தி பீடங்களில் 9 என்று கருதப்படுகிறது. படவேட்டம்மன் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அம்மனை வழிபட்டு தங்கள் வேண்டுதல்களை வைக்கின்றனர். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் நோய் நீங்க இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுகிறார்கள். சூரியன் எப்படி உலகின் இருளை போக்குகிறானோ அப்படி அன்னையின் அருள் நம் உள்ளத்து இருளை அகற்றி ஒளி தருகிறாள். தன் ஒளியை அனைவரும் பெற வேண்டும் என்று பூமியில் சக்தி பீடங்களாக அமர்ந்திருக்கிறாள் அன்னை பராசக்தி. இந்த அம்மனை காளி, மகமாயி, மாரியம்மன் என்று அழைக்கிறார்கள். பக்தர்களுக்கு படியளக்கவே அவள் ரேணுகாம்பாளாக படவேட்டில் அமர்ந்திருக்கிறாள். எனவே இங்கு வந்து அன்னையை வணங்கினால் அனைத்து தேவர்களையும் வணங்கிய பலன் கிடைக்கும். செல்லாத்தாம் செல்ல மாரியாத்தாம் எங்கள் சிந்தையில் வந்து அரங்கில்லாடு நில்லாத்தாம். கண்ணாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்கள் இருந்து என்ன பொய்யன் என்று சொல்லடி நில்லாத்தாம். உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து சொல்லாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பொய்யன் என்று சொல்லடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அரங்கில்லாடு நில்லாத்தா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.